கேப்டன்ஷிப்பில் இல்லைன்னு நினச்சாலே ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் கவ்வுது. இத்தனை வருஷம் ஒரு கேப்டனாகவே பார்த்தாச்சு. இப்போ gaikwad கிட்ட கேப்டன்ஷிப்பை கொடுத்துட்டாரு. அவரோட நினச்சி பார்க்க ஒரு மாதிரி இருக்குது. போஸ்ட் ப்ரெசன்டேஷனில் வந்து dhoni இல்லை, டாஸ் போட வரப்ப தலைவன் இல்லை அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு சின்ன ஒரு வீடியோவாக பார்ப்போம். அது சம்மந்தமாக என்ன இந்த கேப்டன்ஷிப் கொடுத்துருக்காங்க உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். gaikwad கிட்ட gaikwad ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சேர்த்து பார்க்கலாம். Welcome back to the Louis Settaigal. கிட்டத்தட்ட dhoniயோட ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் நெருங்கிருச்சு. ஸோ கதை எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே நான் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பின்னால் லாங் ஹேர்லாம் வந்து டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதே ஹேரில் நான் போகிறேன். ஆனால் அப்பயும் கேப்டன்ஷி இல்லை, நான் விளாட வரப்பையும் கேப்டன்ஷி இல்லை, நான் கொண்டு போகிறப்பையும் கேப்டன்ஷி வந்து நான் ruthuraj gaikwad கொடுத்துட்டு நான் ஒரு பிளேயராக விளாண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு dhoni வந்து சொல்லாமல் சொல்லிட்டாப்புல. ஸோ போஸ்ட் ப்ரெசன்டேஷனில் வந்து dhoni இல்லாமல், டாஸ் போடுறப்ப அவர் இல்லாமல், நான் ஒரே ஒரு விஷயம் தான் யோசித்தேன். இந்த ஜடேஜா வந்து ஒரு ஃபைனல் ஷாட் அடிச்சுட்டு போன IPL வந்து dhoniயை கட்டுப்பிடிக்கிறப்ப அதான் dhoni வந்து கடைசி கேப்டன்ஷிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறப்ப கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா dhoniயை நம்ம அதிகமாக ரசித்தது எங்கே, ஒரு கீப்பராக, ஒரு லீடராக, ஒரு கேப்டன்ஷிப்பாக, இதில் தான் நம்ம dhoni அதிகமாக ரசிச்சிருப்போம். அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நான் ஃப்ரீயாக விளாடணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா கேப்டன்ஷினா நிறைய மூளையை போட்டு யோசிக்கணும். ஆனால் ஜடேஜாட்ட வந்து ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு. அவர் கேப்டன்ஷிப் கொடுக்குறப்ப அவர்கிட்ட ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு. அந்த கேப்டன்ஷிப் ப்ரெஷரை வந்து ஜடேஜாவால் வந்து அவரால் தாங்கிக்க முடியல. 2017 Jan 4 dhoni வந்து கேப்டன்ஷிப் ரிசைன் பண்ணிட்டு எல்லாம் கோலிக்கிட்ட போகுது. அப்போ வந்து ஆஷிஷ் நெக்ராவே என்ன பண்ணுவார்னா, ஒரு மேட்ச் டைட் ஆகிற மூமெண்ட்டில் வந்து dhoni கிட்ட தான் அட்வைஸ் கேட்பார். அது வந்து கோலியே ஒரு தடவை பார்த்துருக்காரு, நான் கேப்டனால dhoni கேப்டன் அப்படின்னா. dhoniங்கிற ஒரு கேரக்டர் இருக்கிற வரைக்கும் களத்தில் அவர் தான் கேப்டன். ஏன்னா அவரை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு முடிவு எடுக்கணும்னு முடிவு பண்ணுறப்ப முடியாது. ஏன்னா எத்தனையோ மேட்ச் வந்து dhoniயாக தான் எல்லாருமே கேப்டனாக பார்த்துருப்பாங்க. ஸோ இது இன்டர்நேஷ்னல் மேட்ச்லேயே செல்லுபடி ஆனிச்சு. dhoniங்கிற ஒரு பர்சனை வச்சுக்கிட்டு அவரை வந்து அண்டர் கண்ட்ரோலில் விளாண்டது வந்து இப்போ அவங்களுக்கு முன்னாடி கங்குலி அந்த மாதிரி ஆட்களால் தான் வந்து dhoniயை வந்து ஃபுல்லாக வேலை வாங்க முடியும். ஏன்னா dhoniங்கிறது வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பிளேயர். அவரை வந்து gaikwad வந்து தன்னோட ஸ்டேஜில் இப்போ இருக்கிற ஒரு பிளேயராக வந்து அழகாக வழி அனுப்பணும்னு பார்க்குறாங்க. ஸோ அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து gaikwad கொடுக்கணும். dhoni வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஸ்கில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். பட் இருந்தாலும் அந்த கேப்டன்சி ஸ்கில் வந்து வெளியில் வர ஒரு ஸ்டேஜ் ஒன்று வெளிப்படும் மேட்ச்சில், ஏதாவது மேட்ச் டைட்டாக போகிறப்ப அந்த இடத்துல dhoniங்கிற தலைவனோட அந்த கேப்டன்சி தன்னால் வெளியில் வந்துடும். பட்டு ஒரு பிளேயராக வந்து gaikwad வந்து நிறைய விஷயத்த வந்து அப்சர்வ் பண்ணியிருப்பார் dhoni வந்து. இதெல்லாம் வந்து கேப்டன்சியில் ஒரு முக்கியமான சூழ்நிலை எந்த பவுலருக்கு கொடுக்குறாங்க, எப்படி டக்கு டக்கு டக்குன்னு ட்ராஃபியை நோக்கி முன்னாடி போய்கிட்டே இருக்கும். csk team செம்ம கன்சிஸ்டன்ட் டீம். அந்த 16 வருஷம் dhoniயோட அந்த ரெக்கார்ட்ஸை இதுக்கப்புறம் நம்ம தான் கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு gaikwad ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஜடேஜா கிட்ட வந்து ஏற்கனவே கேப்டன்ஷிப்பை வந்து கொடுத்து பார்ப்பாரு. ஆனால் ஏன்னா ஃபேன்ஸ்க்கு வந்து மெல்ல மெல்ல திடீர்னு வந்து நான் கேம் விட்டு ரிட்டையர் ஆகுறேன் அப்படின்னு சொன்னால் ஃபேன்ஸால் தாங்க முடியாது. ஸோ ஃபேன்ஸை வந்து மன ரீதியாக நீங்கள் ஸ்ட்ராங் படுத்தி இப்போ கேப்டன்சி விட்டு போயிட்டாரு, அடுத்து என்ன ரிட்டையர்மெண்ட் தான். அந்த ஸ்டேஜை வந்து சைக்காலஜிக்கலாக கொண்டு வரணும் தான் தோனியோட யோசிச்சு ஜடேஜா கிட்ட கேப்டன்ஷிப்பை கொடுத்தாரு. பட் அது வந்து செல்லுபடி ஆகலை. நீ உனக்கு கீழே நான் விளாண்டுக்கிறேன் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு ஜடேஜா கொடுத்துட்டு போனாரு. இப்போ Gaikwad'டை எல்லாம் பேசி ஒரு வழியாக முடிச்சு நீ தான் வந்து என்னை வழி அனுப்பணும் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் எல்லாம் பேசி முடிச்சாச்சு. Gaikwad ஒரு நல்ல கேப்டன் தான், ஒயிட் பால் பிளேயர். மகாராஷ்டிரா டீமில் வந்து வழி நடத்தியிருக்காரு கேப்டன்ஷிப்பாக இருந்து. 2020 வந்து அவர் கேப்டன்ஷிப்பாக இருந்திருக்காரு. ஸோ அவருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். என்னைய பொறுத்தளவுக்கு csk அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அங்கே dhoni தான். dhoni மீறி அங்கே ஒன்றுமே கிடையாது. dhoni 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 தான். dhoni அடிக்கிற அந்த ஒரு சிக்ஸுக்கு தான் ஃபேன்ஸு ஸ்டேட்டஸே வைப்பாங்க. அதில் மாற்றுக்கிறது எதுவுமே இல்லை. இன்றைக்கி மேட்ச் ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேவுக்கும் பட்டாசாக இருக்கும். கிட்டத்தட்ட dhoni ஃபேன்ஸ்லாம் அந்த இடத்த வந்து சூழரைத்து வச்சு இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. dhoniயை பற்றி நிறைய வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறது தான் ஆசை. தோனியோட ஒரு ஃபேன் பாயாக dhoni வெறியனா எப்படி ஆனேன், அதே மாதிரி ஒரு தோனியோட இந்த கேப்டன்சி ரெக்கார்ட், தோனியோட ipl record, மாதிரி இந்த சீசன் ஃபுல்லாகவே விளாண்டு முடிக்கிறதுக்குள்ளே தோனியை பற்றி ஒரு 10 வீடியோவாவது போடணும்னு நினப்பேன். ஆனால் எங்கே நம்ம ஒன்று நினச்சாதான் மேலே ஒன்று நடக்குதே. ஒரு 2-3 வீடியோவாவது அட்லீஸ்ட் போட்டு தலைவனுக்கு ட்ரிபியூட் பண்ணுங்கிறது தான் நம்ம சேனலோட ஆசை. அதனால் எடிட்டர் தயவுசெய்து சோம்பேறி படாமல் நீங்கள் அந்த வேலையை முடித்து விடுங்கள். ஸோ இந்த சீசன் வழக்கம் போல் அந்த 3-4 டீம் இருக்குது, இவங்க தான் கப்படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக தலை மேலே தான். நீ என்ன வேணாலும் பேசு, யார் வேணாலும் கப்படிச்சுட்டு போட்டு, அதனால தலை தோனியை தான் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு மாபெரும் கூட்டம் இயங்கும், அதில் எந்த சந்தேகமே இல்லை. Gaikwad'கிட்ட வந்து கொடுக்குற கேப்டன்ஷிப் கொடுக்குறதுங்கிறது போருக்கு பழகு அப்படிங்கிற ஒரு டேர்ம் மெட்டீரியல் தான். ஸோ நல்ல முடிவு தான் இதுவும். ஏன்னா திடீர்னு கேப்டன்சியாக இருந்துட்டு போயிட்டார் அப்படின்னா நம்ம சில பேர் நெஞ்சாலே செத்துருவாங்க. அந்த அளவுக்கு வெறியன்களாக இருக்காங்க. தோனிக்கு ஃபேன்ஸு கம்மி, வெறியன்கள் தான் ஜாஸ்திங்கிற மாதிரி. அது வேறு யாரும் இல்லை, நானாக கூட இருக்கலாம். ஸோ அதனால இப்போ திடீர்னு இப்போ ஒரு ஸ்டெப் டவுன் பண்ணிட்டாரா கேப்டன்சியை, அதுக்கப்புறம் வந்து என்ன இதுதான் தலைவா, நீங்கள் கேமை விட்டு போக போகிற தலைவா அப்படின்னு ஒரு மைண்ட் ஆட்டை வந்து நானே ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். என்ன மாதிரி dhoni ரசிகர்கள்லாம் பாவம், உண்மையிலே பாவம், இத்தனை வருஷம் ரசிச்சுட்டு தலைவன் திடீர்னு கிளம்புறாங்க. அடுத்த வருஷம் யாரா அந்த dhoni இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வைப்பானான்னு கூட தெரில. அதுதான். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ அப்டேட்லேயே இருங்க. இன்றைக்கி ஆர்சிபி vs csk match யார் ஜெயிக்கிறாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.